ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில எப்படியாவது இந்த போராட்டங்கள் நிக்கணும், இல்ல உக்ரைனோட இந்த ஒரு போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா அடுத்த கட்டமா ஒரு முயற்சியை இப்ப பண்ணியிருக்காங்க. இது அடுத்த கட்ட முயற்சின்றதையும் தாண்டி ஜெலன்ஸ்கிக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. உனக்கு 48 மணி நேரம் தான் டைம். இந்த 48 மணி நேரத்துல போர் நிறுத்தத்துக்கு தேவையான நடவடிக்கையை நாங்க எடுப்போம், அதை நீ ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கலைன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ, இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா இந்த போர் நிறுத்துறதுக்கு அமெரிக்காவால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை நாங்க பண்ண போறோம். சோ இந்த 48 மணி நேரம் கெடுன்றது ஜெலன்ஸ்கிக்கு இப்ப விதிக்கப்பட்டிருக்கு. என்னடா ரஷ்யாவுக்கு வந்து அமெரிக்கா எதிராக செயல்பட்ட மாதிரி தானே சமீபத்துல ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவா தானே செயல்பட்டு இருந்தாங்க, உக்ரைனுக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருந்தாங்களே, உங்களுக்கு அந்த குழப்பம் இருக்கிறது தெரியும். இப்போ அமெரிக்கா என்ன ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம்னா அதுக்கு ஜெலன்ஸ்கிய பதவியை விட்டு தூக்குனாலும் சரி, எப்படியாவது இந்த ஒரு யுத்தம் நிக்கணும்ன்ற அந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது இப்ப கடைசியில எப்படி வந்திருக்குன்னா, எந்த ஒரு கோரிக்கைய மக்கள் கிட்ட முன் வச்சு நான் வந்தா ஊழலை நீக்கிறேன்னு ஜெலன்ஸ்கி ஆட்சிக்கு வந்தாரோ அதே ஊழலை வச்சு ஜெலன்ஸ்கிக்கான அந்த கடைசி முடிவுரைன்றதும் இப்ப எழுதப்பட போகுது. இதுல ஜெலன்ஸ்கி இன்க்ளூட் ஆயிருக்கிறதா சில தகவல்கள் வெளியில வந்திருக்கு. சோ இதை கம்ப்ளீட்டா இந்த ஒரு வீடியோல பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கே Tamil Pokkisham TP Trendings. ஜெலன்ஸ்கியின் மீதுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள். ஆக்சுவலா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைன் மேல இருந்த குற்றச்சாட்டுகள்ன்றது பெருசா அந்த அளவுக்கு உலக நாடுகள் யாருனாலையும் பெருசா பேசப்படல. இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவும் பெருசா பேசப்படல. ஏன்னா உக்ரைனோட மக்கள் அத்தனை நபர்களையும் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவா இந்த ஒரு போரானது நிறுத்தி வச்சது. இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு மாறுச்சுன்னா, 2023 ஆகஸ்ட் மாசத்துல முதல் முறையா உக்ரைனோட அதிபர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகளானது வைக்கப்படுது. அந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க அமெரிக்கா மூலியமா வரக்கூடிய உதவிகள் மெயினா வந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல கேஷ் எய்டா ஒரு 2 பில்லியன் அளவுக்கு கொடுத்திருந்தாங்க. நேரடியா பணம்ன்றது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பணத்தை வச்சு நீங்க ஆயுதங்களை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. சோ இப்படி கொடுக்கப்பட்ட அந்த பண உதவின்றது உக்ரைனால ப்ராப்பரா இந்த இடத்துல யூஸ் பண்ணப்படல. இந்த பணத்துல 40% அதிகமா இவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேரடியா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை வச்சது அமெரிக்காவோட ஊடகங்கள். பணத்தை கொடுக்குற மாதிரி அமெரிக்கா கவர்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளானது அமெரிக்காவோட ஊடகங்கள் மூலியமாவே இந்த இடத்துல ஜெலன்ஸ்கிக்கு எதிராக வைக்கப்பட்டுச்சு. ஆனா அப்ப அது பெரிய ஒரு பேசு பொருளா மாறல. ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்கை மட்டும் அந்த இடத்துல கிரியேட் பண்ணி விட்டுட்டு அந்த செய்தியானது அப்படியே அடங்கிருச்சு. ஆனா இதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனைகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளா ஜெலன்ஸ்கி மேலையும் ஜெலன்ஸ்கியோட க்ளோஸ் எய்டா இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அவருக்கு ரொம்ப நெருக்கமா அவரோட நட்பு வட்டாரத்துல இருக்கக்கூடிய நபர்கள், அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா இவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டுகளானது வர ஆரம்பிச்சது. சோ அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் அமெரிக்கா இப்ப விதிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கெடுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் ஆனது இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் இவங்க மேல என்னெல்லாம் அக்யூசேஷன் வச்சிருக்காங்க, இதுல எத்தனை பேர் மாட்டி இருக்காங்கன்றதை நம்ம பார்த்து முடிச்சிருவோம். அப்பதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏன் இப்படி சொன்னார்ன்றது புரியும். சில நாட்களுக்கு முன்னாடி உக்ரைனோட ஜஸ்டிஸ் மினிஸ்டர் ஹெர்மன் கலுஷென்கோ அவர்கள் சாக் பண்ணப்பட்டாரு. எனர்ஜி மினிஸ்டர் ஸ்விட்லன்கா ஹார்னிஷ்க் அவர்கள் ரிசைன் பண்ணாரு. இதுக்கப்புறமா பார்லிமெண்ட், உக்ரைனோட பார்லிமெண்ட் அபிஷியலா அவங்கள அந்த பதவிகளை விட்டு நீக்கிறது, அவங்களோட ரிசிக்னேஷனை அக்செப்ட் பண்ணிட்டு செய்திகள் நடந்து வந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு நபர்களுக்கும் அவங்க ரிசைன் பண்ண வேண்டிய தேவை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை தேடுறப்பதான் உக்ரைன்ல எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. குறிப்பா இந்த ரெண்டு துறையை சார்ந்த அமைச்சர்கள் ஜெலன்ஸ்கியோட உத்தரவால ரிசைன் பண்றதுக்கு காரணம் என்னன்றது புரியும். இந்த ரெண்டு நபர்களும் உக்ரைனோட அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய நபர்கள். இவர் என்ன விதமான டெசிஷன்ஸ் எடுத்தாலும் அதுக்கு முக்கியமான சஜஷன்ஸ் இவங்க கிட்ட இருந்து போகும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப இன்னர் சர்க்கிள்ல இருக்கக்கூடிய நபர்கள். உக்ரைனோட ரொம்ப முக்கியமான நிறுவனம் என்னன்னு பார்த்தோம்னா எனர்கோ ஆட்டம்னு சொல்லுவாங்க. இவங்களோட state own nuclear energy company. அதாவது இது வந்து இப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை கிடையாது. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே 100 மில்லியனுக்கும் அதிகமா லஞ்சம் மட்டுமே இந்த ரெண்டு அதிகாரிகள் வாங்கி இருக்கிறதா முதல்ல குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டுச்சு. உக்ரைனோட NABU, national anti corruption பியூரோன்றது investigation ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்க இந்த ஊழலை மட்டும் பண்ணல. இப்ப இந்த போஸ்ட் மொபிலைசேஷன் நடக்குது இல்ல, நீ வந்து ராணுவத்துக்காக சண்டை போட்டாகணும், நீ செத்தாலும் பரவாயில்ல, நீ நாட்டுக்காக போயிட்டு சண்டை போட்டாகணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி மொபிலைசேஷன் நடக்குது. இப்படி மாத்தக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பணக்காரங்களா இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸ்டு பர்சனா இருக்காங்கன்னா காசை கொடுத்துறாங்க. நான் இருந்தாலும் போய் சண்டை போட முடியாது, நான் பணத்தை கொடுக்குறேன், எனக்கு பதில் நீ வேற யாரையாச்சும் கூட்டு போ. ஆனா கவர்மெண்டோட கணக்குல, கவர்மெண்டோட சட்டம் என்னன்னா, இந்த மார்ஷல் லா இப்ப இருக்கப்போ எவ்ரி சிட்டிசன் ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு நபராவது போயிட்டு சண்டை போடணுன்ற மாதிரி அவங்க சட்டமானது இருக்கு. ஆனா இவரோட ஐடென்டிட்டியில இல்ல இவருக்கு பதிலா இன்னொருத்தர் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லஞ்சம் மட்டுமே 60 மில்லியனுக்கும் அதிகமா இந்த ரெண்டு அதிகாரிகளுக்கும் போயிருக்கு. சோ எனர்ஜியில நடக்கக்கூடிய ஊழல் மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன், வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஆயுதங்கள், பிளாக் மார்க்கெட்ல உக்ரைனுக்கு வந்த ஆயுதங்களை விற்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா துறைகளிலுமே இவங்களோட ஊழல் நடந்திருக்கு. ஆனா இது எதுவும் இன்னும் ப்ரூவ் பண்ணப்படல. இதுக்கான என்கொயரின்றது ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. சம்பந்தமே இல்லாம எதுக்கு இப்ப இந்த என்கொயரி ஸ்டார்ட் பண்ணணும்? ஒண்ணு, அமெரிக்கா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க முயற்சி பண்ணணும். அப்படி இல்லையா அமெரிக்கா இதுல எது கேம் பிளான் பண்றாங்களான்னு பார்த்தோம்னா அதுவும் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதுல முதல் பலிகடா ஆனது ஐயா ஜெலன்ஸ்கி தான். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், யூரோப்போட ஒரு முக்கியமான பத்திரிகை அவங்களோட ஹெட்லைன்ஸ்ல ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. ஜெலன்ஸ்கி வந்து கரப்ஷன் சார்ஜஸ்ல உள்ள போக போறாரு, இந்த இடத்துல போர் முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி லைஃப் லாங் இந்த இடத்துல ஜெயில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இப்படி வெளியிட்ட அடுத்த ரெண்டாவது நாள் பார்த்தோம்னா இன்னொரு சார்ஜஸ் இவர் மேல வருது. ஊழல் பண்ண பணத்துல நிறைய தங்கங்களை வாங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ப்ராடக்ட்ஸ இந்த கோல்டு மெட்டீரியல்ல வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நான் இப்பயும் சொல்றேன். சோ இது எல்லாமே அவர் மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். இதுக்கு எதுவும் எவிடன்ஸ் கிடையாது. அதுல ரிப்போர்ட் ஆயிருக்க செய்திகளை நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி யாரா இருக்காங்கன்னு பார்த்தோம்னா வேற யாரும் கிடையாது, அமெரிக்கா தான். இது வந்து நிறைய பேருக்கு ஷாக்கிங்கா என்னடா இருக்கே அமெரிக்காவை எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். ஆனா இதை பண்ணிட்டு இருக்கிறது, இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு செய்திகள் வருது, உக்ரைனோட கவர்மெண்ட்டை ப்ரெஷர் பண்றது, அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸ்னால அமைச்சர்களை சாக் பண்றது, அவங்களை ரிசைன் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல உண்மையான பலியாடா மாறப்போறது ஜெலன்ஸ்கியும் அவரோட கவர்மெண்ட்டும் தான். இப்ப ஏன் ஆர்கே அமெரிக்கா இந்த ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணணும்? அமெரிக்கா இதை பண்றதுனால உக்ரைனுக்கு பிரச்சனை தானே, உக்ரைன் தோத்துட்டா அமெரிக்காவுக்கு அது பிரச்சனை தானே சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த வெற்றி தோல்வின்ற ஸ்டேஜை ரஷ்யா உக்ரைன் போர் மாறிடுச்சு. ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் டெய்லி. அமெரிக்கா என்னெல்லாம் உக்ரைனுக்கு ப்ரெஷர் போடுறாங்க, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை நிறுத்தத்துக்கு உக்ரைன் என்னெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே உக்ரைன் பக்கம் தான் திருப்பி விடப்பட்டு இருக்கு. முதல்ல உக்ரைனுக்கு ஃபேவரட்டா நின்னவங்க இப்ப அப்படியே உக்ரைனுக்கு ஆப்போசிட் சைட்ல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அடிச்ச மொத அடியே அந்த 28 பாயிண்ட் பீஸ் பிளான் தான். இது உக்ரைன் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எங்க கிட்ட கேட்காமலே அமெரிக்கா இப்படி பண்ணிட்டாங்க, இது வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, இது நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு அமெரிக்காவோட ரெஸ்பான்ஸ் என்னன்னா, இதுதான் பிளான், இதை வந்து சேஞ்சஸ்ன்றது ரொம்ப மினிமலா தான் பண்ணப்படும், இதுல இருக்கிறத நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இதை ஒத்துக்கிட்டு நீ இந்த யுத்தத்தை நிறுத்தணும், அப்படி நிறுத்தலைன்னா என்னெல்லாம் நடக்கும்ன்றது இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி அப்கோர்ஸ் இதுக்கு ஒத்துக்க போறது கிடையாது. அவர் என்ன சொல்லிட்டாரு, உக்ரைனோட தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு 12 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 12 நிமிஷம் வீடியோ வெளியில வந்துருச்சு. அதுல முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைகளை சூசகமா சொல்லியிருப்பாரு. உக்ரைனோட தன்மானத்தை விட்டு கொடுக்க சொல்றாங்க, நம்மளை வந்து சரணடைய சொல்றாங்க, எப்படியெல்லாம் வந்து உக்ரைன் மேல ப்ரெஷர் போட முடியுமோ ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்டெரக்டா அமெரிக்கா பத்தின மெசேஜும் சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி ஒரு செய்தி எப்போ வந்துச்சுன்னா, 2022 ரஷ்யா உக்ரைன் இன்வேஷன் ஆரம்பிச்சப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வெளியில சொல்லியிருப்பாரு. எக்ஸாக்டா இதே மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து வந்திருக்கும். சோ கம்ப்ளீட்டா இது ஒரு சர்க்கிள் வந்துருச்சு. இப்போ ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு வேற வழி இல்லை, ஒண்ணு அமெரிக்கா சொல்றதை கேட்கணும், அப்படி இல்லையா உக்ரைன்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்டை தூக்கி போடுறதுக்கான ஒரு காரணத்தை கிரியேட் பண்ணணும். ஜெலன்ஸ்கி வந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு, உக்ரைனோட மக்கள் மனசுல அவருக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குன்னா அவரை டீத்ரோன் பண்றதுன்றது நடக்காத ஒரு விஷயம். ஆனா இப்ப அமெரிக்கா நினைச்சா என்ன பண்ணுவாங்க, இல்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கியோட பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கிறாங்க. இவ்வளவு நாள் அவர் எப்படி சொல்றது, அவர் ஆட்சிக்கு 2019 அந்த காலகட்டத்துல வந்தப்ப என்ன சொன்னாருன்னா, நான் ஊழலை எதிர்த்து போராடுவேன், யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்களோ அவங்க அத்தனை நபர்களையும் சட்டத்திற்கு முன்னாடி கொண்டு வருவேன், அத்தனை நபர்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ஒரு வாக்குறுதியை கொடுத்து தான் இந்த இடத்துல அரசியலுக்கு வந்தாரு. ஆனா அதே ஊழலை வச்சு ஜெலன்ஸ்கி கட்டின அந்த கோட்டையை செங்கல் செங்கலா இப்ப பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட தொடக்கம் மட்டும்தான் இது. இதுல கூடிய சீக்கிரத்துல ஜெலன்ஸ்கியும் அக்யூஸ் பண்ணப்படுவாரு. அதுக்கான காரணம் என்னன்றதையும் நான் இப்ப சொல்றேன். ஜெலன்ஸ்கியோட ரொம்ப முக்கியமான நண்பர் யாருன்னு பார்த்தோம்னா ஆண்ட்ரி எர்மாக், சீஃப் ஆஃப் ஸ்டாஃபா இப்ப இருந்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம டிமர் மெண்டிச்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஜெலன்ஸ்கியோட நெருங்கிய நண்பர், ஜெலன்ஸ்கியோட ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருக்கக்கூடிய குவார்டல் 95 சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனில கோ ஓனரா இவர் இருந்துட்டு இருக்காரு. அதாவது இவங்க ரெண்டு பேரோட பேர்ல தான் அந்த நிறுவனம் இருந்துட்டு இருக்கு. இதோட ஓனர்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான். இது கூடவே சேர்த்து ரஸ்டம் உமரு, இந்த அத்தனை நபர்களையும் இப்போ இந்த NABUன்றது அவங்களோட சர்க்கிள்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஒவ்வொருத்தர் பேர்லயும் பல மில்லியன் US dollars ஊழல் பண்ணப்பட்டதா குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம முதல்ல நான் நம்ம ஒரு கம்பெனி பேர் சொன்ன பாருங்க, கோ ஓனரா ஒருத்தர் இருந்திருக்காரு, இன்னொரு ஓனர் ஜெலன்ஸ்கின்னு சொல்லிட்டு.
அந்த கம்பெனியோட சொத்துக்களானது இப்போ சீஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இது மேபி நான் சொல்றது உங்களுக்கு புரியாம இருக்குன்னா சிம்பிளா சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டரா ஸ்டாலின் அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இப்ப ஸ்டாலினோட மகன் உதயநிதி. இப்ப உதயநிதியோட நிறுவனத்தை முடக்கிறதுன்றது நேரடியா ஸ்டாலின் அவர்களை முடக்கிற மாதிரி தான், அதாவது அவங்களோட சொத்துக்களை முடக்கிற மாதிரி. சோ இப்ப இந்த ஸ்டாலின் குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதுல இருக்கக்கூடிய ஒரு 4 நபர்கள், அந்த 4 நபர்களோட சொத்துக்களை முடக்கினா அது நேரடியா சிஎம் அவர்களை பாதிக்கும், அவரோட சொத்து கணக்குகளை பாதிக்கும். இப்ப இந்த பிரச்சனையானது அடுத்த கட்டமா பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல போய் ஏறும். அதே மாதிரி ஒரு சம்பவத்தை இதே டிட்டோவா இந்த இடத்துல உக்ரைன்ல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ மக்களுக்கு ஜெலன்ஸ்கி மேல ஒரு கெட்ட பேரு ஆல்ரெடி இருக்கு, அதை இன்னும் அதிகமாக்கி காமிக்கிறப்போ ஜெலன்ஸ்கிக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்தாலும் அதை கேள்வி கேட்கறது இந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. சோ அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த 48 மணி நேரம் டைம் லைன்ன்றது பின்னாடி இப்படி ஒரு பாம்பு பிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த டைம்ன்றது கொடுத்திருக்காங்க. ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டாருன்னா ஜெயிலுக்கு போவாரு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா. ஒத்துக்கலைன்னா பதவியை விட்டு தூக்கி எறியப்படுவார். எப்படி இருந்தாலும் ஒரு ஜெயிலுக்கு போக போறது உறுதி. கண்டிப்பா இது இன்னும் சில நாட்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான சோதனைகளை அமெரிக்கா இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவை நம்பி போனா என்ன ஆகும், அமெரிக்க அரசியல்வாதிகளை நம்பி ஒரு பிரச்சனையில இறங்கினா என்ன ஆகுன்றதுக்கு உக்ரைனும் உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் ரொம்ப பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இப்ப மாறிட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்களா இருக்கே.